அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் வள்ளற்பெருமான் அருளிய திருவருட்பா ஆறாம் திருமுறையில் திரு அகவல் பற்றி சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். அகவல் வரிகள். கருதக நடுவொடு கடை அணைந்து அகமுதல் அருளுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது தியானத்திற்கு உரிய அகங்கிறது உள்ள, நடுங்கிறது அகநடுங்கிறது உள்ளே இருக்கிறது. அகநடு அதோடு சேர்த்து அகக்கடை கடைசியாக இருக்கிறது, அகத்திலேயே கடைசியாக இருக்கிறது அகக்கடை. அகமுதல் என அருளோடு அகம் அக அக நடு அகத்தில் நடுவானது, அகத்திலே கடையானது, அகத்தில் முதலானது என அருளோடு அமையுமாறு ஆகச் செய்தி ஆக்கியது எது என்றால், நம் பிண்டத்திலே புருவ மத்தியில் சிற்றவையில் விளங்குகின்றதும் அண்டத்தில் அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருட்பேரொளியே ஆகும். அடுத்தது தனி அக நடுவோடு தலையணைந்து அகக்கடை அணியுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது சாந்தமான அமைதியான அகநடு, நமக்குள்ளேயே அகநடு. முதல்ல அகநடு, புறம் புறநடு அப்படின்னு நாலு உள்ளே சொல்லலாங்க. புறப்புறம்ங்கிறது வெளியில் இருக்கிறது, இதெல்லாம் நம்ம உடம்புக்குள் இருக்கிறது. அப்படி அமைதியான அகநடு, அகத்தலை, தலைன்னா முதலானது அகத்தலை, இது ரெண்டும் சேர்ந்த அப்புறம் அகக்கடை கடைசியானது என அழகுறும்படி நம்ம உடம்புல அமைத்து அருளியது யாருன்னா, நம் பிண்டத்திலே புருவமத்தியில் சிற்றவையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருட்பெரு ஒளியே ஆகும். அடுத்தது தனியக நடுவொடு தலையணைந்தகக்கடை அணியுற வகுத்த அருட்பெருஞ்சோதி.
அடுத்தது அகநடு புறக்கடை அணைந்தக புறமுதல் அகமுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது அகநடு, அகநடுனா அகத்து அகந்த முதல் ஆதியில் உள்ளே இருக்கிறது, அதுக்கு அடுத்தது அகநடு, அதுக்கு அடுத்தது புறம், அப்புறம் அதுக்கு அடுத்தது புறக்கடை, அப்புறம் அகப்புற முதல், அகப்புறத்தில் இருக்கிற முதல் முதலாக இருக்கின்றதும். இப்படி வந்து அகநடு புறக்கடை அகப்புற முதல் ஏன்னா அகத்தில் அதாவது உள்ளே உள்ளே நம் உடம்பின் உள்ளே சென்று பொருந்தும்படி அதை அமைத்தருளியது யாருன்னா நம் பிண்டத்திலே புருவமத்தியில் சிற்சபையிலே விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேரொளியே ஆகும். அடுத்தது அகநடு புறந்தலை அணைந்து அகப்புறக்கடை அகலிடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது அகநடு என்று சொல்லிக்கூடிய அகத்திற்கு அடுத்ததாக இருக்கின்ற அகநடு, புறந்தலை புறத்திலே இருக்கின்ற முதலில் இருக்கின்றதும், அகப்புறக்கடை அகத்திலே புறத்தில் கடைசியாக இருக்கின்றதுமாகிய என வகுத்து அகப்படுத்தும்படி அகன்று விரிவடையுமாறு அமைத்தருளியது யாருன்னா நம் பிண்டத்திலே புருவமத்தியில் சிற்சபையில் இருக்கின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருட்பேர் ஒளியே ஆகும். அடுத்தது அகநடு அதனால் அகப்புற நடுவை அகமர வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகநடு அகத்திலே நடுவில் இருக்கின்றதும் அகப்புற நடு என்ன அகத்திலேயே புறநடுவாக இருக்கின்றதும் ஆகிய வகுத்த என முழுமையாக அமைத்து எல்லா அகநடு அகப்புற நடு எல்லாமே முழுமையாக அமைத்து அருளியது யாருன்னா நம் பிண்டத்திலே புருவ மத்தியில் சிற்சபையில் இருக்கின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே இருக்கின்றதுமாகிய அந்த அருட்பேர் ஒளியே ஆகும். அடுத்தது அகப்புற நடுவால் அணிபுற நடுவை அகப்பட அமைத்த அருட்பெருஞ்சோதி. அகப்புற நடு நடு, அதுக்கு அடுத்தது அழகுறும் புறநடு, புறத்திலே நடு நடுவாக இருக்கின்றதுமாக இவைகளை அகப்புற நடு அழகுறும் புறநடு என அகவசமாக்கி, அகத்திலே அகம்னா உள்ளத்திலேயே உடம்பின் உள்ளேயே அகவசமாக்கி அமைத்தது யாருன்னு கேட்டால் அந்த பிண்டத்திலே புருவமத்தியில் சிற்சபையில் இருக்கின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே இருக்கின்றதுமாகிய அந்த அருட்பேரொளியே ஆகும். அடுத்தது புறநடு அதனால் புறப்புற நடுவை அறமுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறநடு என்றதையும் நம்ம அதாவது உள்ள நம்ம உடம்புனில் இருக்கிறதை இத்தனை இதை சொல்கிறார். நம் உடம்பினில் இருக்கிற புறநடு என்று சொல்லுவதையும் புறப்புற நடு என்பதையும் முழுமையாக அமைத்து நமக்கு அருளியது யாருன்னா பிண்டத்திலே புருவ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேர் ஒளியே ஆகும். அடுத்தது புகழரும் அகண்ட பூரண நடுவால் அகநடு வகுத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது சொல்லருக்கு மிகவும் அரியதான அகண்ட பூரண நடு அகநடு என இது எல்லாம் சொல்லறுக்க முடியாத அண்ட பூரண நடுவாகவும் அகநடு என வகுத்து அருளியது யாருன்னு கேட்டால் பிண்டத்திலே புருவமத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பெரு பேர் ஒளியே ஆகும். அடுத்தது புறப்புற கடை முதல் புனர்பால் புறப்புறம் அரக்கணம் வகுத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது புறப்புற கடை வெளியிலே, வெளிப்பக்கம், நம் உடம்பின் வெளிப்பக்கம் புறப்புற கடை புறப்புற முதல் அந்த புற வெளியிலேயே முதலாகவும் புறப்புற அரக்கணம் வெளியிலேயே இதெல்லாமே வெளியிலே நம் உடம்புக்கு வெளியிலே விளங்குகின்றதாகிய அரக்கணம் என வகுத்து அருளியது யாருன்னா நம் பிண்டத்திலே புருவ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேர் ஒளியே ஆகும். அடுத்தது புறத்தியல் கடை முதல் புனர்பால் புறத்துறும் அரக்கணம் வகுத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது புறத்தியல் கடை வெளியிலே, நம்ம உடம்புக்கு வெளியிலே புறத்தியலே கடைசியாகவும் புறத்தியல் முதல் அந்த புறத்திலேயே முதலாகவும் புறத்துறும் அரக்கணம் புறத்திலேயே விளங்குகின்ற அரக்கணமாக அறமாக விளங்குகின்ற அந்த அரக்கணம் என முழுமையாக அதை அமைத்து அருளியது யாருன்னா நம் பிண்டத்திலே புருவமத்திய சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பெரு பேர் ஒளியே ஆகும். இன்று இதை இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.